அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நாம நம்மளுடைய பதிவின் மூலியமா பல நாட்டார் தெய்வங்கள், அதாவது குல தெய்வங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வங்களுடைய வழிபாடு முறைகளை பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி 18ஆம் படி கருப்புடைய முழு வரலாறையும் பார்த்தோம், எப்படி அவரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் லிங்க்ல கொடுத்துருக்கோம், நீங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நாம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மதுரையில இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு காவல் தெய்வம். மதுரை அப்படின்னாலே காவல் தெய்வத்துக்கு பஞ்சமே கிடையாது, அவ்வளவு தெய்வங்கள் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா 4 திசைகளிலுமே 4 காவல் தெய்வம் இருக்காங்க மதுரையை சுத்தி அப்படின்னு கூட சொல்லப்படுது. அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய காவல் தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டி முனீஸ்வரர். pandi muni அப்படின்னாலே எல்லாருக்கும் பக்தியும் வரும், பயமும் வரும். pandi muni அப்படின்னாலே பயப்படாத ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மதுரை மக்கள் வந்து ஏதாவது தப்பு செஞ்சுட்டு அம்மா கிட்ட சொல்லுவேன், அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்றதை தாண்டி pandi muni பார்த்துட்டே தான் இருக்காரு, நீ செய்யற தப்புக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு தங்களுடைய வாழ்க்கையில ஒன்றி போன ஒரு தெய்வம் தான் இந்த pandi muni. இந்த pandi muni வந்து இந்த இடத்திற்கு எப்படி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறும் சொல்லப்படுது. அந்த வரலாறை ஃபர்ஸ்ட் முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதுரை வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சிட்டி அப்படின்னு தான் சொல்லலாம், தூங்கா நகரம் அப்படின்னு கூட சொல்றோம். ஆனா 200 வருடங்களுக்கு முன்னாடி மதுரை வந்து ஒரு பெரிய கிராமமா தான் இருந்தது. மதுரையை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா குக்கிராமங்களும் நிறைய இருந்தது. அப்படி குக்கிராமத்துல இருந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், கொஞ்சம் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம் பெயர்ந்து ஒரு தம்பதிகள் வராங்க. அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியசாமி வள்ளியம்மாள். இந்த 2 பேரும் காட்டு வழியா தான் நடந்து வராங்க. அப்படி காட்டு வழியா நடந்து வரும் பொழுது சாயங்காலம் ஆகிடுது. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல. 2 பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்கேயே ஒரு சேஃபான இடமா பார்த்து தங்கிடுவோம், தங்கிட்டு அடுத்த நாள் காலையில நம்ம பயணத்தை ஆரம்பிச்சு மதுரைக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்குறாங்க. அப்படி இரவு தங்கும் பொழுது அந்த வள்ளியம்மாள்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய கனவுல ஒரு தெய்வம் வராங்க. அந்த தெய்வம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க 8 அடி ஆழத்துல நான் இருக்கேன், என்ன வந்து நீங்க வெளியே எடுத்து பூஜை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துக்கும் நான் நல்லது செய்யறேன், இந்த மதுரை மக்களுக்குமே நான் நல்லது செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கடவுளை அவங்க பார்த்ததே இல்லையா. அந்த அளவுக்கு ரொம்ப தேஜஸான முகம்னு சொல்லுவாங்கல்ல, இப்படி ஒரு கடவுளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கனவு கலைஞ்சு அவங்க எந்திரிச்சு பாக்குறாங்க. விடியற் காலையில ஆயிடுச்சு. உடனே தன்னுடைய கணவன் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்ததுங்க, இங்க 8 அடி ஆழத்துல வந்து ஒரு சாமி இருக்கான் அப்படின்ட்டு. ஆனா அந்த கணவர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. நாமளே பஞ்சம் பிழைக்க வந்திருக்கோம், இதெல்லாம் நம்ம சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. வள்ளியம்மாள் வந்து அதை ஏத்துக்கல. கிராம பெரியவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க, இங்க தோண்டுங்க ஐயா, கண்டிப்பா சாமி சிலை இருக்கும், இதுக்கு நான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு தோண்ட சொல்றாங்க. தோண்டுனா உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி 8 அடி ஆழத்துல ஒரு சாமி சிலை. பார்த்தவங்க எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கடவுள் உருவத்தை அவங்க இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்தது இல்லையா. ஏன் இன்னைக்கு நம்ம 200 வருஷம் கழிச்சு இங்க இருக்கோம் இல்லையா, இந்த பாண்டி முனியோட உருவம் போல நாமளுமே வேற எங்கேயும் பார்த்திருக்க மாட்டோம். அவ்வளவு அழகான ஒரு சிலை, தவ கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலை. இந்த சிலையை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சிலைக்கு ஒரு சின்ன குடிசை போட்டு சுவாமியா வழிபாடும் செய்யறாங்க. இந்த pandi muni சிலைக்கு ஒரு வரலாறு சொல்லப்படுது. அந்த வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவலன் கண்ணகி கதை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. கோவலனுக்கு வந்து மதுரை நெடுஞ்செழிய பாண்டியன் வந்து தவறான தீர்ப்பு கொடுத்துடுறாரு. இதனால கோவப்படுற கண்ணகி வந்து மதுரையை அழிச்சிடுறாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நெடுஞ்செழிய பாண்டியன் என்ன செய்யறாருன்னா, தவறான தீர்ப்பை நாம ஒருத்தருக்கு கொடுத்துட்டோமேனா அங்கேயே வந்து தன்னுடைய உயிரை மாய்ச்சிடுறாரு. அவங்களுடைய மனைவியுமே தங்களுடைய உயிரை மாய்ச்சிடுறாங்க. அவரு ஆன்மா நிலையில கடவுளை போய் சேர்றாரு. அப்படி கடவுளை சேரும் பொழுது கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நல்ல மன்னன், அதனால நான் உங்களை மறுபடியும் மன்னனாவே படைக்கிறேன், நீங்க போய் மதுரையை ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மன்னன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை நீங்க எனக்கு கொடுத்த விஷயத்திலேயே நான் பெரிய தவறு செஞ்சுட்டேன், இனிமேலு நான் மன்னனா இருக்க மாட்டேன், ஆனா அதுக்கு பதிலா என்னை ஒரு காவல் தெய்வமா ஆக்குங்க, அதே மதுரையில நான் ஒரு காவல் தெய்வமா இருந்து என்னுடைய மக்களை நான் காப்பாத்தணும், சில ஆண்டு காலங்கள் மட்டும் கிடையாது, காலம் காலமா நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்செழிய பாண்டியன் வந்து கடவுள்கிட்ட கேக்குறாங்க. சரி அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு கடவுளும் கொடுத்துடுறாங்க. மீண்டும் நெடுஞ்செழிய பாண்டியன் வந்து ஒரு மனிதனா பிறக்கிறாரு. பிறந்து காட்டுல கடும் தவம் செய்யறாரு. எந்த அளவுக்கு தவம் செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் அப்படியே கல்லா மாறிடுச்சான். சோ இப்ப நாம பாக்குறது வந்து நெடுஞ்செழிய பாண்டியனுடைய உடல் தான். அவர் செய்த தவத்தின் காரணமாக அது அப்படியே கல்லா மாறி இருக்கு. அந்த சிலை காலப்போக்குல என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணால வந்து மூடப்பட்டிருக்கு. அந்த மூடப்பட்ட சிலையை தான் வள்ளியம்மாள் வந்து கனவுல பார்த்து எடுத்து கோவிலா அமைச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு pandi muni வந்து வள்ளியம்மாளுடைய கனவுல ஒரு விஷயம் சொல்லுவாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை எழுப்பி வெளியே வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லது அப்படின்னு ஒரு வார்த்தை. யாருமே நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட 200 வருடம், 200 வருடத்திற்கு மேல ஆகிடுச்சு. இன்றைக்குமே பாண்டி முனீஸ்வரருடைய கோவில்ல வள்ளியம்மாளுடைய சந்ததியினர் தான் பூஜை செய்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய குடும்பத்தை ரொம்ப நல்லபடியா வச்சுக்கிறாரு பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியுமே இருக்காங்க. இது இல்லாம இன்னொரு ஒரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன். ஒரு முறை இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவில் வந்து இவங்க சந்ததியில இருந்து வேற ஒருத்தவங்க பூஜை செய்ய வந்ததாகவும், இவங்க வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு அந்த கோர்ட் கேஸ் நடக்கும் இல்லையா, அதே இடத்துல ஒருத்தருக்கு அருள்வாக்கா பாண்டி முனீஸ்வரர் வந்து எனக்கு இவங்க தான் பூஜை செய்யணும் சொன்னதாகவும், அதுக்கப்புறம் நீதிபதி அவர்கள் வந்து இவர்களே பூஜை செய்யட்டும் அப்படின்னு எழுதி கொடுத்ததாகவும் வள்ளி அம்மாளுடைய சந்ததியினரே வந்து சில இடங்கள்ல கூட சொல்லியிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு வந்து pandi muni அன்னைக்கு கொடுத்த அந்த ஒரு வார்த்தைக்காக இன்னைக்கு வரைக்குமே வள்ளி அம்மாளுடைய குடும்பத்தையுமே நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மதுரையில pandi muni கோவில் அப்படின்னாலே 365 நாளுமே வந்து திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற எந்த கோவில்கள்லயுமே வந்து கிடா வெட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அரசாங்கம் வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஆனா பாண்டி முனீஸ்வரர் கோவில்ல மட்டும் தடையே செய்யலையாம். என்னதான் 365 நாளும் கிடா விருந்து வைச்சாலுமே பாண்டி முனீஸ்வரர் பாத்தீங்கன்னா ஒரு சுத்தமான சைவ பிரியர் அப்படின்னு தான் சொல்லணும். இவருக்கு வந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வச்சோம் அப்படின்னா இவருக்கு ரொம்ப பிடிக்குமா. வெண்ணிற ஆடை மட்டுமே பாண்டி முனிக்கு வந்து சாற்றப்படுது. அதிகமா வந்து பால் அபிஷேகமும் சந்தன அபிஷேகமும் தான் இவர் வந்து விரும்பி ஏத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு அசைவம் இல்லைன்னா யாருக்குப்பா அசைவம் அந்த கோவில்ல அப்படின்னு தானே கேக்குறீங்க. இவர் மட்டும் இல்லாம இன்னும் 2 தெய்வங்கள் இந்த pandi muni கோவில்ல இருக்கு. அந்த தெய்வங்கள் யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமய கருப்பு அப்படின்னு ஒரு தெய்வமும் ஆண்டிசாமி அப்படின்னு ஒரு தெய்வமும் இருக்காங்க. இந்த சமய கருப்பு தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய pandi muni இருக்காரு இல்லையா, பாண்டி முனிக்கு இவர் வந்து காவல் தெய்வமா பார்க்கப்படுது. இந்த சமய கருப்பு சாமியை நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னா கோவில்ல தலை இருக்காதான், கைகள் இருக்காதான். இந்த சாமிக்கு எல்லாமே இருக்கும். அந்த கருவறைக்குள்ள தலை இல்லாத ஒரு உருவம் இருக்கும், தலை தனியா இருக்கும், கைகள் தனியா இருக்கும். இதுக்கும் ஒரு கதை சொல்லப்படுது. முந்தைய மதுரையில பிரிட்டிஷ் ஆண்டு இருப்பாங்க இல்லையா, அந்த காலத்துல வந்து பிரிட்டிஷ் அரசர் வந்து வேட்டைக்கு போறாராம். அப்ப இந்த சமய கருப்பை பார்த்துட்டு கேக்குறாராம், நீ வந்து சாமி தானே, நீ வந்து சொல்லி இன்னைக்கு எனக்கு எத்தனை மான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு சமய கருப்பு எந்த பதிலும் சொல்லலையாம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருக்காரு. சிலை தானே நீ, கல்லு, நீ சாமியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்டிட்டு போயிட்டு கடந்து போயிட்டு இருக்காரு. அப்படி கடந்து போய் அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க வெயிட் பண்ணியிருக்காரு. அந்த பிரிட்டிஷ் அரசருக்கு வந்து எந்த ஒரு மானுமே கிடைக்கலையா. திரும்பி ஒரு கோவத்தோட வராரு. வரும்பொழுது இந்த சமய கருப்பை பாக்குறாரு. அப்ப சமய கருப்பு வந்து ரொம்ப அமைதியா இருந்திருக்காரு இல்லையா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எந்த வேட்டையும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றதுக்காக தான். இதை வந்து கோபம் வந்துடுது. உடனே அவருடைய அருவாள்ல வந்து சமய கருப்பு சாமியோடைய தலையும் கைகளையும் வெட்டிடுறாராம். வெட்டின உடனே அவர் வந்து உறைஞ்சு போயிடுறாரு. அவர் ஒரு சிலை போல மாறிடுறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஒரு புராணமும் வந்து சொல்லப்படுது. இதனாலதான் இந்த சமய கருப்பு கடவுளுக்கு வந்து தலையும் கைகளோ கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சமய கருப்புக்கு தான் வருடத்துல 365 நாளுமே அசைவ படையல் கொடுக்கப்படுது.
இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நாம படைக்கிற உணவை வந்து யாரு வேணா சாப்பிடலாமா. 365 நாளும் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம படைக்கக்கூடிய விருந்தை வந்து நம்ம குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடணும்லாம் அங்க கிடையாது. யார் வேணா வந்து சாப்பிடலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த கோவில் மூலியமா ஒரு 3 வேளையும் நல்ல உணவு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மூணாவதா ஒரு கடவுள் சொன்னேன் இல்லையா, அவர் யாரு பாத்தீங்கன்னா ஆண்டிசாமி. இந்த ஆண்டிசாமிக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது அப்படின்னா வெண் பொங்கல் சொல்றாங்க. நம்ம பாண்டி முனீஸ்வரருக்கு வந்து சர்க்கரை பொங்கல் வழக்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இவருக்கு வந்து வெண்பொங்கல், அதாவது சர்க்கரை இல்லாத பொங்கல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த கடவுளுக்கு இன்னொரு ஒரு படையலுமே கொடுக்கப்படுது. அது என்ன படையல் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாம்பழமா. இந்த சாமி கிட்ட நாம மாம்பழம் கொடுத்து என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துருவாராம். ஏன்னா இவர் வந்து ஒரு மாம்பழ பிரியர் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த ஆண்டி சாமி கிட்ட நாம போனோம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, யாரோ நமக்கு ஏதோ ஒரு தீங்கு செஞ்சுட்டாங்க, எனக்கு எல்லாமே தப்பு தப்பா நடக்குது அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா அது எல்லாமே அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள சரியாகிடுமா. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் கடவுள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. மதுரை மேலமடையில இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. நாம் இந்த கடவுளை பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு சொல்றோம். ஆனா உண்மையாவே இந்த சாமியுடைய பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டி முனீஸ்வரர் கிடையாது, ஜடா முனீஸ்வரர் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அப்புறம் ஏன் பாண்டி முனீஸ்வரர் நம்ம கூப்பிடுறோம், அதானே நம்மளுடைய கேள்வியா இருக்கும். வள்ளியம்மாளுடைய சந்ததியில வந்தாங்க இல்லையா, அதுல பாண்டின்னு ஒருத்தர் வந்து இந்த கோவிலை வந்து வெளியே கொண்டு வரணும், இந்த கோவில்ல இருக்கக்கூடிய முனீஸ்வரருடைய சக்தியை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதால அவர் நிறைய இடங்கள்ல வந்து இந்த கோவிலை பத்தி நிறைய சொற்பொழிவுகள்லாம் செஞ்சாராம். நிறைய பேர் இந்த கோவிலுக்குள்ள கூட்டிட்டு வந்தாராம். பாண்டி அப்படின்ற ஒரு நபரால இந்த கடவுள் வந்து பெரும்பாலும் வெளியே தெரிஞ்சதால இந்த முனீஸ்வரருக்கு பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னே பெயர் மருவி இருக்கு. மதுரை மேலமடையில இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவில் இருக்கு. மதுரைக்கு போற நாம வருடத்துல ஒரு முறையாவது நிச்சயமா இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வரணும். இன்னும் இந்த கோவில்ல என்ன ஒரு ரொம்ப பிரசித்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள போனோம் அப்படின்னாலே அவ்வளவு தொட்டில் கட்டி இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். குழந்தை இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க வேண்டிட்டு அங்க தொட்டில் கட்டினாங்க அப்படின்னா நிச்சயமா குழந்தை பிறந்துரும் அப்படின்றது அங்க மக்களால நம்பப்படக்கூடிய ஒரு ஐதீகமாகவே இருக்கு. அப்படி பிறந்த குழந்தைகளுக்கு வந்து பாண்டி அம்மா, பாண்டி அப்படின்னு நிறைய பெயர்கள் கூட வைப்பாங்களாம். அப்படி அந்த முனீஸ்வரருக்கு வேண்டி பிறந்த குழந்தைக்கு முதல் மொட்டையாக இருக்கட்டும், காது குத்துறதாகட்டும், இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாமே இதே கோவில்ல தான் செய்வாங்களாம். இந்த பாண்டி முனீஸ்வரர் பாத்தீங்கன்னா ஜடாமுடியோட தவ கோலத்துலதான் இருக்காரு. இவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருக்காரு, வரக்கூடிய மக்களை வந்து தவ கோலத்துல வந்து காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லப்படுது. கெட்ட எண்ணத்துல ஒருத்தவங்க இந்த கோவில்ல, அதாவது மதுரை பாண்டி முனீஸ்வரரோட கோவில மிதிக்கவே முடியாதான். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர் இந்த கடவுள் அப்படின்னு சொல்லப்படுது. மதுரைக்கு போற நாம கண்டிப்பா மேலமடையில இருக்கக்கூடிய பாண்டி முனீஸ்வரரை ஒரு முறையாவது போய் வழிபாடு செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவோ கோவில்கள் இருக்கு. அந்த கோவில்கள் பின்னாடி பல சுவாரஸ்யமான வரலாறுகளுமே இருக்கு. சமீபத்துல நாம நிறைய கோவில்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த மாதிரி புராதனமா வரக்கூடிய கோவில்களை நாம தொலைச்சிடுறோம். மதுரையில இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனா மதுரையை தாண்டி மற்ற ஊர்ல இருக்கிறவங்க வருடத்துல ஒரு முறையாவது நிச்சயமா இந்த பாண்டி முனீஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி புராதனமான வரலாறு இருக்க கோவில்களை நாம நிறைய மிஸ் பண்ணிடுறோம். இதுக்கப்புறம் நாம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டுக்கிறோம். நன்றி.